என்ன மாதிரி நல்ல பையன் எங்க தேடினாலும் கிடைக்க மாட்டான். அதனால எனக்கே தெரியாம யாராவது என்ன லவ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உடனே சொல்லிருங்க. நான் ஒன்னும் தப்பா நினைச்சுக்க மாட்டேன். லேட் பண்ணீங்கன்னா அப்புறம் வேற யாராவது என்ன கரெக்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறமா வந்து ஃபீல் பண்ணீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. கோவம் இருக்கிற இடத்துல என்ன இருக்கும்?
குணம்.
பிபியும் சுகரும் தான் இருக்கும். குணம் மனம்னு கிரிஞ்சா பேசிக்கிட்டு. மனைவி கிட்ட நல்ல பேரு வாங்கலாம்னு காலையில பாலை ஸ்டவ்ல வச்சுட்டு ரொம்ப நேரமா வெயிட் பண்ணினா பால் பொங்கவே இல்லை. அப்புறம் திறந்து பார்த்தா அது இட்லி மாவு. அப்புறம் பொண்டாட்டிக்கு தெரியாம அதை டிஸ்போஸ் பண்ண நான் பட்ட அவஸ்தை இருக்கே, வார்த்தையால சொல்ல முடியாது. ஒரு கொலகாரன் கூட பணத்தை மறைக்க இத்தனை கஷ்டப்பட்டிருக்க மாட்டான். ஆனாலும் என் பொண்டாட்டி பேய் கண்டுபிடிச்சிடும். அப்புறம் ஒரு வாரம் தெருவுல தான் கிடக்கணும். எனக்கும் நல்ல நேரம் வரும். என்ன இப்ப வர்ற வழியில ஏதோ டிராபிக்ல மாட்டிக்கிச்சுன்னு நினைக்கிறேன். கைலாஸ் டிராபிக்கின் மத்தியில் இல்ல அடையார் பிரிட்ஜுக்கு அடியில் தெரியல, ஏதாவது பூந்து வாதுல சீக்கிரம். ஆனா என்ன சொல்லிவிட்டேன்னு தட்டு மூட்டை ஜாமான் தூக்கி போட்டு உடச்சி ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கா. ரசம் நல்லா இருக்குன்னு சொல்லிவிட்டேன். அப்புறம் தான் தெரியுது அது புளிக்குழம்புன்னு. இந்த மசருக்கு தான் நான் சாப்பிட்றதுக்கு மட்டும் வாய் திறக்கிறது. இதெல்லாம் நமக்கு தேவையா? சரி, புளிக்குழம்புலான சரண்டர் ஆயிரும் வயிற்று வேற. எது நடந்தாலும் நம்ம கவலைப்படக்கூடாது. ஏன்னா எது நடக்குதோ அதுக்கு தானே கால் வலிக்கும். அட என்ன இது, மனைவியை நேசித்தால் 50% இதய நோய் வராதாமே. அட கடவுளே, இது தெரியாம நான் ஒரு மனைவியை தான் நேசிக்கிறேன். நாளையிலிருந்து ரெண்டு மனைவியை நேசிப்போம். அப்பதான் 100% இதய நோய் வராது. தீபாவளிக்கு புது சட்டை எடுப்போமா, பேண்ட் எடுப்போமா? இல்ல இல்ல, முதல்ல ஒரு சட்டி ஒண்ணு வாங்கணும். துவைச்சு வெளியில காய போட முடியலப்பா, வெக்கமா இருக்கு. ஏற்கனவே ஏழு ஓட்டை நாலு தையல், இப்ப எலாஸ்டிக் வேற போச்சு. துவைச்சு காய போட்டா எலும்பு தோலுமா காட்சி அளிக்குது. அடடே, நாசமா போறவனே, விட்டுறாதடா, உசுறு போயிருண்டானே, கொலை பண்ண பாக்குறாரே, பயமா இருக்கே. வாது புடிடா, டைட்டா புடிடா. ஏய் கருவாச்சி, போதுமாடி?
Nope.
போதுமாடின்னு கேக்குறான்ல, கால்ல இருந்து அமுக்க விட்டுட்டு இருக்கா மனசாட்சி இல்லாதவ. இப்படியே போச்சுன்னா நகத்தை கொஞ்சம் ஆழமா உள்ள இறக்கி விட்டுற வேண்டிய நானா. அப்புறம் என்ன எதுவும் கேட்க கூடாது.